அதிகாலையில் அன்பருடன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளில் பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லு. பிரியமானவர்களே, கோலியாத்தை எதிர்க்க சவுலாலே முடியவில்லை. அவனோடு நின்ற போர் வீரர்களாலும் முடியவில்லை. எவராலும் ஏற்க முடியாத ஒரு சவாலாக கோலியாத் இருந்தான். எதிர்பாராத விதமாக அங்கு வந்த தாவீதால் என்ன செய்ய முடியும்? முறையான ஒரு போர் பயிற்சியோ பெற்றிருதா பெற்றிராத இந்த தாவீதால அப்படி என்ன செய்து விட முடியும் அல்லது என்ன சாதித்து காட்ட முடியும்? களம் பல கண்டு படை பல வென்றவர்களே பலமின்றி பதறி நிற்கையில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த இந்த சிறிய சிறிய சிறியவனால என்ன செய்ய முடியும்? ஆனா நாம நினைப்பது போல தாவீது நினைக்கல. சூழ்நிலையை பார்ப்பது போல அவன் பார்க்கவில்லை. இவர்களால் முடியாம போனதால எவராலும் முடியாது என்று அர்த்தமா? இவர்களுக்கு இயலாமல் போயிருக்கலாம், ஆனால் என்னால் இதை ஏன் சாதிக்க கூடாது? என்னோடு தேவன் இருக்கின்றாரே. இவர்கள் எல்லாம் முடியாது என்று முடிவு செய்ததை நானும் ஏன் ஒத்துக்கொள்ள வேண்டும்? அவர்களால் முடியாமல் போனதை நான் ஏன் முயன்று பார்க்க கூடாது? என்னோடு தேவன் இருக்கிறாரே என்று இவ்விதமாக தாவீது சிந்தித்திருக்க கூடும். கர்த்தரை சார்ந்த விசுவாசத்தில் அவன் களம் இறங்கினான். அங்கே எவராலும் முடியாததை அவன் முடித்து காட்டினான். காரணம் என்ன? சூழ்நிலையை பார்க்கவில்லை, அவனுடைய அவன் யார் என்பதை பார்க்கவில்லை. தாவீது பார்த்தது ஒன்றே ஒன்றுதான், தன்னோடு இருக்கிற கர்த்தரை. அதே போலதான் பிரியமானவர்களே, மற்றவர்கள் பார்க்கிறது போல நீங்கள் பார்க்காதீர்கள். அவங்க சொல்லலாம், முடியாது, உனக்கு இது நடக்காது, உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, நீ ஒன்றும் இல்லாதவ, என்ன வேணா சொல்லலாம். ஆனால் அவங்க பார்க்குற மாதிரி நீங்கள் பார்க்காதீங்க. உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு. விசுவாசத்தோட நீங்கள் களம் இறங்குங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஜெயம் உங்களுக்கே, ஜெயம் நமக்கே. கர்த்தர் உங்களோடு. ஆமென். God bless you.